அர்ஜுனாபுரம் என்ற பேரரசு மற்றும் அதன் சுற்றியுள்ள பகுதியினை ஆட்சி செய்து வந்தவர் ராமலிங்க சேதுபதி. இவரது மனைவி இந்திராணி. சிறப்பாக ஆட்சி செய்து வந்தாலும் இவர்களுக்கு குழந்தை என்பது சில வருடங்கள் கழித்துதான் பிறந்தது. அப்படி வரத்தாலும் வேண்டுதலினாலும் பெறப்பட்ட குழந்தைகள்தான் நல்லதம்பி மற்றும் நல்லதங்காள். நாட்கள் சென்றன. ராஜாவிற்கு வயதாக ஆரம்பித்தது. தனது ராஜ்யத்தினை மகனுக்கு ஒப்படைக்க எண்ணி ராஜா தனது மகனுக்கு கல்யாணம் பண்ண ஆசைப்பட்டார். அதன் பிறகு பக்கத்து நாட்டு இளவரசியான மூலி அலங்காரியினை மணமுடிக்கி வைத்தார். அதன் பின் சிறிது காலம் நோய்வாய்ப்பட்டு அவரது அம்மா இந்திராணி இறந்து போகிறாள். மனைவி இறந்த துக்கத்திலும் மகளுக்கு மணம் முடிக்காத வேதனையிலும் ராஜாவான ராமலிங்க சேனாதிபதியும் உயிரிழக்கிறார். இதனையடுத்து நல்லதம்பி தனது தங்கையான நல்லதங்காவிற்காக கல்யாணம் பண்ண மாப்பிள்ளை தேட ஆரம்பிக்கிறார். ரொம்ப காலம் கடந்து தற்போது சிவகங்கையில் உள்ள மானாமதுரையை ஆட்சி செய்து வந்த ராஜவம்சத்தை சேர்ந்த காசிராஜனை நல்லதங்காவிற்கு மணம் முடிக்க வைக்கப்படுகிறது. கல்யாணம் முடிந்த பிறகு கையோடு தாய் வீட்டு சீதனமாக நகை, பணம், வைரம், வைடூரியம் எல்லாம் வைத்து அண்ணனால் வழியமைத்து வைக்கப்படுகிறது. நல்லதங்காவிற்கு திருமணமாகி எட்டு வருடத்தில் ஏழு குழந்தைகள், நான்கு பெண் குழந்தைகள், மூன்று ஆண் குழந்தைகள். எல்லாம் மகிழ்ச்சியாகவும் நாடும் செல்வ செழிப்பாகவும் இருந்தது. சிறிது காலம் சென்றவுடன் கொடுமையான பஞ்சம் மானாமதுரையில். கணவரான காசிராஜா தனது நாட்டு மக்களின் இந்த பசி கொடுமையை பார்க்க முடியாமல் தனது நகை பணம் எல்லாம் ஊருக்காக கொடுத்து விட்டார். கடைசியாக இருப்பது உணவும் தீர்ந்து விட்டது. இந்த நிலையை ஊர் மக்கள் அனைவரையும் அண்டை நாட்டிற்கு போக ஏற்பாடு செய்தார். இதை பார்த்த நல்லதங்காள் தம் ஏழு குழந்தைகளும் பசியினால் வாடுகிறது, அதனால் எனது அண்ணன் வீட்டுக்கு போக வேண்டும் என்று நல்லதங்காள் சொன்னாள். காசிராஜாவுக்கு அவர்களை அனுப்ப கொஞ்சம் கூட விருப்பமில்லை. தனது ஏழு குழந்தைகளுக்காக சரி என்று சொன்னார். அதன் பிறகு பசியுடன் ஏழு குழந்தைகளையும் அழைத்து கொண்டு காட்டிற்குள் நடந்தாள். அப்போது வேட்டைக்காக வந்த தனது அண்ணனை பார்த்து மயங்கி விழுந்தாள். உடனே நல்லதம்பி கண் கலங்கியபடி, நீ நம் ராஜ்யத்திற்கு உன் ஏழு குழந்தைகளுடன் செல், நான் இரண்டு நாளில் வருகிறேன் என்று சொன்னார். ராஜ்யத்தை அடைந்த பிறகு நல்லதங்காள் தன் வருவது தெரிந்தும் வரவேற்பதற்கு ஆளில்லை என்று வருந்தினாள். தனது குழந்தைகளுக்காக ரோசம் விட்டு உள்ளே செல்ல ஆரம்பித்தாள். தனது அண்ணி மூலி அலங்காரி பேசும் வார்த்தை நல்லதங்காவின் இதயத்தை ஈட்டி போல் பாய்ந்தது. ஏன் வந்தாய்? இங்கு இருப்பதெல்லாம் கொண்டு செல்வதற்கா? உன் கல்யாணத்துக்கு தான் உங்கள் அண்ணன் எல்லாம் கொடுத்து விட்டானே, இனி என்ன வேண்டும் என்று கேட்டாள். அதற்கு அவள், என் ஏழு குழந்தைகளுக்கு சாப்பிட ஏதாவது தந்தால் போதும் என்று சொன்னாள்.
அதற்காக மூலி அலங்காரி, இங்கு உங்கள் நாட்டில் இருப்பது போல் இங்கும் பஞ்சம்தான், இங்கு எதுவும் இல்லை என்று கூறினாள். இதனையடுத்து அங்கிருந்த பணிப்பெண்ணிடம் பழைய கேழ்வரகையும் ஓட்டப்பானை மற்றும் பச்சை மட்டையும் கொடுத்து அவளிடம் கொடுக்கும்படி சொன்னாள் மூலி அலங்காரி. பணிப்பெண்ணிடம் பெற்றுக்கொண்டு அதனை பற்ற வைக்க முடியாமல் போனது. ஏனென்றால் அது பச்சை மட்டை. உடனே நான் பத்தினி என்றால் இந்த பச்சை மட்டம் எரிய வேண்டும் என்று கருப்பசாமியுடன் வேண்டினாள். உடனே எரிந்தது. தனது குழந்தைகளுக்கு உணவளித்தவுடன் அங்கிருந்து வெளியே துரத்தி அடிக்கப்பட்டாள். மீண்டும் காட்டிற்கு சென்றாள் நல்லதங்காள். பல யோசனைக்கு பிறகு கணவர் சொல்லை கேட்காமல் அழையா விருந்தாளியாக வருவது கொடுமை என எண்ணினாள். மீண்டும் குழந்தைகள் பசி ஏற்பட்டது. அண்ணன் வீட்டுக்கும் போக முடியாமல் கணவர் வீட்டுக்கும் போக முடியாமல் தனது ஏழு பிள்ளைகளையும் ஒரு பாழடைந்த கிணற்றுக்கு அழைத்து சென்று தனது பிள்ளைகளை ஒவ்வொன்றாக கிணற்றில் எறிந்து நல்லதங்காளும் கிணற்றில் குதித்து தன் உயிரினை விட்டார். இதனை அறிந்தவுடன் உடைந்து போனார்கள் அண்ணனும் கணவனும். கேணித்திட்டில் மனைவியின் தாலியினை பார்த்து துடிதுடித்தான் காசிராஜன். இதனை பார்த்த நல்லதம்பி உடனே மூலியிடம் விசாரித்த போது, ஆனால் அவள் எனக்கு எதுவும் தெரியாது என்று சொல்லிவிட்டாள். நடந்ததை அனைத்தையும் பணிப்பெண்ணிடம் கேட்டு அறிந்தான் நல்லதம்பி. நல்லதம்பி ஒரு திட்டம் தீட்டி மூலி அலங்காரியின் தம்பிக்கு கல்யாணம் பண்ண ஏற்பாடு செய்தார். அவர்கள் அனைவரையும் ஒரு தனி மண்டபத்தில் அமர வைத்து அக்குடும்பத்தில் உள்ள அனைவரும் அந்த மண்டபம் இடிந்து அவர்கள் இறக்கும்படி செய்தார். அதன் பிறகு நல்லதம்பி இப்போதுதான் என் குற்ற உணர்வு போனது என்று சொல்லி தனது வேலினால் தன் உயிரையும் மாய்த்து கொண்டார். இப்போது நல்லதங்காள் உயிர்விட்ட இடத்தில் அவள் சாமியாக கருவறையில் எழுந்தருளியுள்ளார். தனது ஏழு குழந்தைகளும் அங்கு ஒரே கல்லில் சிலையாக செய்து அந்த ஊர் மக்களால் இன்றும் வழிபட்டு வருகிறது. இந்த நல்லதங்காளின் கதை உங்கள் மனதை உருக்கி இருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். தொடர்ந்து இதுபோல் வீடியோ பார்க்க நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.